IPL அப்படிங்கிற கான்செப்டை உருவாக்குனதே மோடி அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. ஆனால் அதான் இல்லை, மோடினா அவர் இல்லை, இவர் மிஸ்டர் லலித் மோடி. இவர் உருவாக்கல IPL. அப்போ IPL எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தா, இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் நடந்த சண்டையில் தான் உருவாச்சு. இவர் பேர் மிஸ்டர் சுபாஷ் சந்திரா. இவர் தான் ஜி டிவியை உருவாக்குனவர். இவர் பேர் மிஸ்டர் ஜக்மோகன் டால்மியா. இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் நடந்த சண்டையில் பிறந்தது தான் IPL. இவங்களுக்கு நடுவில் நடந்த சண்டையில் கபில் தேவ் மாதிரியான பெரிய பெரிய வீரர்களுடைய மண்டையெல்லாம் எப்படி உடஞ்சது, அதுக்கப்புறமா ஐபிஎல்ங்கிறது எப்படி பிறந்துச்சு அப்படிங்கிறத இன்னைக்கு கம்ப்ளீட்டாக பார்த்துடலாம் வாங்க. உலகத்தில் கொண்டாடப்படக்கூடிய ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று IPL. சொல்லப்போனால் உலகத்திலேயே பல கோடி பேர் பார்க்கக்கூடிய, பல கோடி ரூபாய் புழங்கக்கூடிய ஸ்போர்ட்ஸ் லீக்ஸ்லாம் எடுத்தோம்னா அதில் முதல் ஆறு இடத்துக்குள்ளே கண்டிப்பாக IPL வந்துடும். அந்த அளவுக்கு மிக பிரபலமான ஒரு லீக் தான் IPL. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்குமான ஐபிஎல்லோட ப்ராட்காஸ்டிங் ரைட்ஸ் மட்டுமே நாற்பத்தெட்டாயிரம் கோடி அளவுக்கு விற்பனையாயிருக்கு. அந்த அணிகளில் விளையாடக்கூடிய முக்கியமான வீரர்கள் எல்லாருமே பல கோடி ரூபாய் சம்பளமாக வாங்கக்கூடிய அளவுக்கு ஐபிஎல்லுங்கிறது அவ்வளவு பிரம்மாண்டமான ஒன்றா இருக்குது. ஆனால் இவ்வளவு பிரம்மாண்டமாக இது வளர்ந்துருக்குல்ல, இந்த பிரம்மாண்டமான வளர்ச்சிக்கு முக்கியமான காரணம்னா மிஸ்டர் லலித் மோடியை சொல்லுவாங்க. அவர் தான் வந்து IPL ஆரம்பித்தார். அவர் ஆரம்பித்து தான் ஐபிஎல்லை வந்து இவ்வளோ பெரிய ஒரு பிஸ்னஸ் மாடலாக உருவாக்கி தந்தார். அதுக்கப்புறமா தான் IPL வேறு மாதிரி கிக் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் IPL அப்படிங்கிறது பிறக்கிறதுக்கு முன்னாடியே இதே மாதிரியான டி டுவெண்ட்டி ஃபார்மட்டுங்கிறது இந்தியாவில் நடந்துச்சு. அதை பார்த்து தான் ஐபிஎல்லுங்கிறதையே பிசிசிஐ உருவாக்குச்சு. அந்த ஃபார்மட்டுக்கு பேர் icl. அந்த icl பிறந்ததுக்கு காரணம் இவங்க ரெண்டு பேர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் நம்ம உலகக்கோப்பை ஜெயிச்சதுக்கு அப்புறமா கிரிக்கெட்டுங்கிறது இந்தியாவில் இன்னொரு மதமாகவே மாறிடுச்சு. அந்த மதத்தில் கடவுள்கள் மாறிக்கிட்டே இருப்பாங்க. களத்தில் அப்போ எந்த பதினோரு பேர் விளையாடுறாங்களோ அவங்க தான் அந்த மதத்துடைய கடவுளர்களாக கொண்டாடப்பட்டாங்க இந்தியாவில். cricket இந்தியாவில் இவ்வளவு தூரம் ஆழமாக காலூன்றி இருக்கிறதுனால அதில் ஏகப்பட்ட பணங்கிறது ஆரம்ப காலத்தில் இருந்து புழங்கிக்கிட்டு தான் இருக்குது. சொல்லப்போனால் கிரிக்கெட்டை தேசிய விளையாட்டாகவே வச்சுருக்கக்கூடிய இங்கிலாந்தில் cricket மூலமாக வரக்கூடிய வருமானத்தை விட இந்தியாவில் வருமானம் ரொம்ப ரொம்ப அதிகம். அது இங்கிலாந்துன்னு இல்லை, ஆங்கிலம் பேசக்கூடிய cricket விளையாடக்கூடிய நாடுகளில் உற்பத்தி ஆகக்கூடிய cricket சம்பந்தமான வருமானத்தை விட இந்தியாவில் தான் அது ரொம்ப அதிகம். இது ஆரம்பத்தில் இருந்து இருந்ததால் கிரிக்கெட்டை வைத்து எப்படியாவது சம்பாதிக்கணும், நாமளும் பணம் ஈட்டணும்னு எல்லா தொழிலதிபர்களுமே ஏதோ ஒரு காலகட்டத்தில் போட்டி போட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. அப்படி பல கோடி ரூபாய் புழங்கக்கூடிய அந்த கிரிக்கெட்லேருந்து நாமளும் லாபம் சம்பாதிக்கணும்னு யோசித்தவர் தான் சுபாஷ் சந்திரா. சுபாஷ் சந்திரா எஸ்எல் குரூப்புடைய தலைவராக இருந்தவர். ஜி டிவி அப்படின்னு இன்னைக்கும் இருக்கக்கூடிய இந்தியாவின் ரெண்டாவது தனியார் தொலைக்காட்சியை உருவாக்குனவர் இவர் தான். ஜீ டிவி மூலமாக என்டர்டெயின்மெண்ட் பிஸ்னஸில் இருந்தவருக்கு ஸ்போர்ட்ஸ் பிஸ்னஸில் இறங்கணுங்கிற ஆசை இருந்துச்சு. ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும் இந்தியாவில் cricket மூலமாக பெரும் லாபம் ஈட்ட முடியும்னு. அதுக்காக பல முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு இருந்தார் சுபாஷ் சந்திரா. அப்படி அவர் செஞ்ச மிக முக்கியமான முயற்சிங்கிறது ஜி ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு சேனல் ஆரம்பிச்சது. ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஐந்து காலகட்டத்தில் அவர் ஆரம்பித்த ஜி ஸ்போர்ட்ஸ் மூலமாக பிசிசிஐ நடத்தக்கூடிய cricket போட்டிகளை நேரடியாக ஒளிபரப்பு பண்ணுறதுக்கு ரைட்ஸ் வாங்கணும்னா அது மூலமாக நல்லா லாபம் பார்க்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சு அதற்கான முயற்சியில் இறங்கினார் சுபாஷ் சந்திரா. அந்த சமயத்தில் பிசிசிஐ உடைய பிரசிடெண்ட்டாக இருந்தவர் தான் ஜக்மோகன் டால்மியா. ஜக்மோகன் டால்மியாவுக்கும் இஎஸ்பிஎனுக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்புங்கிறது இருந்துச்சு. அதனால் ஒவ்வொரு முறை அவர் ஏலத்துக்கு போகும்போதும் அவரை ஓரங்கட்டிட்டு இஎஸ்பிஎனுக்கு மட்டுமே முக்கியத்துவங்கிறது பிசிசிஐ கொடுக்க ஆரம்பிச்சது. காரணம் ஜக்மோகன் டால்மியா. இது சுபாஷ் சந்திராவுடைய ஈகோவையே போய் தொட்டுச்சு. ஏன்னா எல்லாரை விடையும் அதிகமான விலைக்கு இந்த டெலிகாஸ்டிங் ரைட்ஸை சுபாஷ் சந்திரா தான் ஏலத்தில் கேட்டிருந்தாரு. ஆனால் அவருடைய நிறுவனத்துக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் நிகழ்வுகளை நேரடியாக ஒளிபரப்பு செய்கிறதுக்கான போதிய அனுபவம் பத்தாது அப்படிங்கிறதுனால நாங்கள் இஎஸ்பிஎனுக்கு தரோம் அப்படின்னு அறிவித்தது பிசிசிஐ. இதனால் இந்த முடிவை எதிர்த்து கோர்ட்டுக்கு போய் பிசிசிஐ மேலே வழக்கே போட்டார் சுபாஷ் சந்திரா. அதுக்கப்புறமா நடந்த இன்னொரு ப்ராட்காஸ்டிங் ரைட்ஸ்க்கான ஏலத்தில் அவரோட சேர்ந்து, அதாவது சுபாஷ் சந்திராவோட சேர்ந்து மீடியா பிஸ்னஸை பண்ணிக்கிட்டு இருந்த நிம்பூஸ் நெட்வொர்க்குக்கு அந்த ப்ராட்காஸ்டிங் ரைட்ஸுக்கான உரிமையை வழங்கினாங்க பிசிசிஐ. அந்த உரிமை கிடைச்சதுக்கப்புறமா ஜீ டிவி நிறுவனத்தோட தனக்கு இருந்த தொடர்பு அப்படியே அத்து விட்டுட்டு தனியாக போய் நியோ ஸ்போர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு டிவியை ஆரம்பித்து ஸ்போர்ட்ஸ் ப்ராட்காஸ்டிங் எல்லாம் செய்ய ஆரம்பித்தாங்க நிம்பூஸ். இது சுபாஷ் சந்திராவுக்கு இன்னும் பெரிய அவமானமாக இருந்துச்சு. எவ்வளோ பெரிய மீடியா பர்சனல்னாலும் எனக்கு கீழே இந்தியாவுடைய மிகப்பெரிய ப்ரைவேட் டெலிவிஷன் நெட்வொர்க்கே இருக்குது, ஆனால் என்னால் ஒரு ஸ்போர்ட்ஸ் டெலிகாஸ்டுக்கான ரைட்ஸை வாங்க முடியலேங்கன்னு ரொம்ப கடுப்பானார் சுபாஷ் சந்திரா. அதுக்கு காரணம் மிஸ்டர் ஜக்மோகன் டால்மியா தான் அப்படின்னு கோபத்தோட உச்சிக்கே போனார் அவர். இன்னொரு பக்கம் என்ன ஆனாலும் சரி ப்ராட்காஸ்டிங் ரைட்ஸுங்கிறது சுபாஷ் சந்திரா பக்கம் போயிடவே கூடாது அப்படின்னு குறியா இருந்தார் ஜக்மோகன் டால்மியா. இப்படி ரெண்டு பேருக்கும் நடுவில் இருந்த இந்த போட்டிங்கிறது ரொம்ப உச்சத்துக்கு போயிட்டு இருந்துச்சு. அந்த சமயத்தில் தான் இங்கிலாந்து cricket போர்டு ஒரு விஷயத்த பண்ணாங்க. என்ன பண்ணாங்கன்னா, டெஸ்ட் ஓடின்னு விளையாடிக்கிட்டு இருக்கோம், ஆனால் யங்ஸ்டர்ஸ் கிரிக்கெட்டை பார்க்கறது குறைய ஆரம்பிச்சிருக்கு, அவங்களையும் கிரிக்கெட்டை நோக்கி நம்ம ஈர்க்கணும் அப்படின்னா புது ஃபார்மட் ஒன்று உருவாக்கும் அப்படின்னு யோசிச்சு டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டை முதல் முதல்ல அவங்க தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி கப்புன்னு இன்ட்ரடியூஸ் பண்ண அந்த போட்டியை அதுக்கப்புறமா டி டுவெண்ட்டி பிளாஸ்ட் அப்படின்னு அறிமுகப்படுத்தினாங்க. செம சூப்பர் டூப்பர் ஹிட், பயங்கரமாக அதுக்கு வரவேற்பு கிடைக்கவும் பல இடங்களில் இதே டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் cricket விளையாட ஆரம்பித்தாங்க.
அப்போ தான் ஐசிசி வந்து டூ தௌசண்ட் செவனில் சரிப்பா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புன்னு ஒன்று நடத்துவோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. அப்படி ஆரம்பிக்கப்பட்ட அந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் போய் விளையாடுறதுக்கு பிசிசிஐ முக்கியமான பிளேயர்ஸ் அனுப்பாமல் சின்ன சின்னதாக வளர்ந்துக்கிட்டு இருந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு டீம் அமைச்சு நீங்கள் போய் விளையாடுங்கப்பா அப்படின்னு அனுப்பிச்சு வச்சாங்க. ஏன்னா டி டுவெண்ட்டி ஃபார்மட்டை பிசிசிஐ அப்போ பெருசாகவே எடுத்துக்கவே இல்லை. அதெல்லாம் ஒரு கிரிக்கெட்டா அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் அவங்க இருந்தாங்க. ஆனால் இங்கேருந்து கிளம்பி போனாங்கல்ல அந்த யங்ஸ்டர்ஸ் டீமு, கப்பு முக்கியம் பிகிலே அப்படிங்கிற மாதிரி கப்படிச்சிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா தான் டி டுவெண்ட்டி அப்படிங்கிறது கொஞ்சம் பெருசாக இங்கே பிரபலமாக ஆரம்பிச்சது. சரியாக அதே காலகட்டத்தில் இந்த டி டுவெண்ட்டி ஃபார்மட்டை யூஸ் பண்ணி நாம் ஏன் ஒரு பெரிய லீகை நடத்தக்கூடாது அப்படின்னு யோசிச்சார் சுபாஷ் சந்திரா. சுபாஷ் சந்திராவுக்கு இப்படி ஒரு டோர்னமெண்ட் நடத்தலாம் அப்படிங்கிற கான்செப்ட் ஐடியாவே மிஸ்டர் கபில் தேவ் தான் சொன்னார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஐடியாவை கேட்டதுக்கு அப்புறமா செம்மையாக இருக்கே, அதை நம்ம இறங்கி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சுபாஷ் சந்திரா இறங்க ஆரம்பித்தார். அவர் அப்படி இறங்குனதுக்கு முக்கியமான காரணம் பிசிசிஐ இப்படி தொடர்ச்சியாக அவருக்கான ரைட்ஸ் வழங்குறதை தட்டி கழிச்சுக்கிட்டே இருந்ததால் பேசாமல் நாமளே நமக்கான டோர்னமெண்ட்டை ஆரம்பித்து அதை வந்து நம்ம ப்ராட்காஸ்டிங் பண்ண ஆரம்பிச்சிருவோம், அதன் மூலமாக நாமளே லாபம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு அவர் வந்துட்டார். அப்படி ஆரம்பிக்கப்பட்டது தான் indian cricket league. இந்த இந்தியன் cricket லீகுங்கிற அந்த டோர்னமெண்ட் நடத்துறதுக்கான பொறுப்பை ஒரு கவர்னிங் பாடியை உருவாக்கி அதுக்கிட்ட ஒப்படைச்சாங்க. அந்த கவர்னிங் பாடியில் Tony Greig, Dean Jones, Kiran More, அப்புறம் கபில் தேவ் இவங்கெல்லாம் மெம்பராக அதில் இருந்தாங்க. இந்தியா மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான், பங்களாதேஷுடைய நகரங்களை உள்ளடக்கி டீம்ஸ் உருவாக்கப்பட்டுச்சு. சென்னை, மும்பை, சண்டிகர், ஹைதராபாத், அகமதாபாத் சிட்டியெல்லாம் அடிப்படை வச்சு டீம்ஸ் உருவாக்குனாங்க. அப்படி உருவாக்கப்பட்டு இந்த இந்தியன் cricket லீக்ல விளையாடின சென்னை அணியுடைய பேர் என்ன தெரியுமா? சென்னை சூப்பர் ஸ்டார்ஸ், அதாவது சிஎஸ்எஸ். அதே மாதிரி லாகூர் பாட்ஷாஸ், டாக்கா வாரியர்ஸ்னு பாகிஸ்தான், பங்களாதேஷ் சிட்டி அடிப்படையாக வச்சு டீம்ஸை உருவாக்கியும் இந்த ஐசிஎல்ல விளையாட வச்சாங்க. இந்த ஐசிஎல்லோட ஒட்டுமொத்த ப்ராட்காஸ்டிங் ரைட்ஸும் சுபாஷ் சந்திராவுடைய ஜி டிவி கிட்ட தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட பிரம்மாண்டமான ஒரு டோர்னமெண்ட்டாக அது வளர ஆரம்பிச்சது. மிக முக்கியமான பிளேயர்ஸ்லாம் அதில் வந்து கலந்துக்க ஆரம்பித்தாங்க. அந்த டோர்னமெண்ட்டில் விளையாண்ட டீம்ஸுடைய பிளேயர் ஸ்ட்ரக்சர் எப்படி இருந்ததுன்னா, நாலு ஃபாரின் பிளேயர்ஸ் வரைக்கும் அவங்க வச்சுக்கலாம், ரெண்டு இந்தியன் பிளேயர்ஸ் வரைக்கும் அவங்க வச்சுக்கலாம், மீதி இருக்கிற அத்தனை பேருமே டொமஸ்டிக் பிளேயர்ஸாக தான் இருக்கணும் அப்படிங்கிற ரூல் அவங்க கொண்டு வந்தாங்க. அதாவது டொமஸ்டிக் லெவலில் விளையாடிட்டு இருக்கக்கூடிய வீரர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு செட்டப்பை வந்து அவங்க உருவாக்குனாங்க. இதனால் என்ன ஆச்சுன்னா, பல டொமஸ்டிக் லெவலில் விளையாடிக்கிட்டு இருக்கிறவங்க எப்போ தான் நேஷ்னல் கால் வரும் அப்படிங்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்க போட்டி போட்டுட்டு எப்படியாவது இந்த டீமில் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு முன் வர ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி இந்த டீம்ஸ்லலாம் விளையாடணும்னு முன் வந்த முக்கியமான பிளேயர்ஸுக்கெலாம் பல கோடி ரூபாய் சம்பளமாக தந்தாங்க இந்த டீம் ஓனர்ஸ் எல்லாருமே. icl ஆரம்பிக்கப்பட்டதுக்கப்புறமா பிசிசிஐ பதற ஆரம்பித்தாங்க. என்னடா நமக்கு போட்டியாக இவங்க ஒன்று உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க, அப்புறம் நாம டபி பீஸாக மாறிடுவோமோ அப்படின்னு பயப்பட ஆரம்பித்தாங்க. அதுக்காக எல்லா வகையிலுமே ஐசிஎல்லை தடை செய்யறதுக்கான அத்தனை முயற்சிகளையும் எடுத்தாங்க பிசிசிஐ. என்ன சொன்னாங்கன்னா, தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்டேடியம்ஸில் இந்த ஐசிஎல்லை நடத்த அனுமதிக்க மாட்டோம்னு சொன்னாங்க. எங்களை மீறி ஐசிஎல்ல விளையாட போகக்கூடிய வீரர்களுக்கு இந்திய கிரிக்கெட்ல இருந்து தடை விதிப்போம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. அதோட நிற்காம ஐசிஎல்லை இன்னும் டம்மி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அது வரைக்கும் டொமஸ்டிக்கில் கொடுத்துட்டு இருந்த கேஷ் ப்ரைஸ் மணி எல்லாம் டபுள் மடங்காக உயர்த்தினாங்க பிசிசிஐ. ஆனால் பிசிசிஐ எடுத்த இவ்வளவு நடவடிக்கைகள் எதாலையுமே ஐசிஎல்லை தடை செய்யவே முடியலை. ஏன்னா பிசிசிஐ தரக்கூடிய சம்பளத்தை விட ஐசிஎல்ல பல மடங்கு அதிகமான அளவுக்கு சம்பளம் கிடைச்சதால பல முக்கியமான வீரர்கள்லாம் icl நோக்கி போக ஆரம்பித்தாங்க. டொமஸ்டிக் லெவலில் விளையாடிட்டு இருந்த பிளேயர்ஸ் கூட எவ்வளோ நாளைக்கு தான் நம்ம டொமஸ்டிக்கில் ஆடிட்டு இருக்கிறது, எப்போ நம்ம இந்தியாவுக்கு போய் விளையாட போகிறது, அதுக்குள்ளே நம்ம கரியரே முடிஞ்சிடும், இப்போ ஒரு வாய்ப்பு வந்திருக்கு, அதை நம்ம பயன்படுத்திக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி அதில் தான் அதிகமாக, அதாவது ஐசிஎல்ல கலந்துக்க தான் அதிகமாக ஆர்வம் காட்டினாங்க. இது இந்தியான்னு இல்லாமல் பாகிஸ்தான், பங்களாதேஷ்லேயுமே இதே மாதிரியான ஒரு மனநிலை தான் அங்கே இருந்த பிளேயர்ஸ் மத்தியில் இருந்துச்சு. சொல்லப்போனால் அவருடைய எஸ்எல் குரூப்பில் இருந்து நாடு முழுக்க cricket அகாடமி அப்படிங்கிற அகாடமியை உருவாக்கி இந்த ஐசிஎல்ல விளையாடுறதுக்கான ஸ்பெஷல் ட்ரைனிங்கை டொமஸ்டிக் பிளேயர்ஸுக்கு தர்றதுக்கான எல்லா முயற்சிகளையும் எடுத்தார் சுபாஷ் சந்திரா. இப்படி லோக்கல் சிட்டி நேம்ஸ் அடிப்படையை வச்சு டீம்ஸை உருவாக்கி அவங்களுக்குள்ள வந்து டோர்னமெண்ட் நடத்துறதை தாண்டி இந்தியா, பங்களாதேஷ், அப்புறம் பாகிஸ்தான், அதோட வேர்ல்டு லெவல்னு உலக பிளேயர்ஸ் எல்லாம் உள்ளடக்கிய ஒரு டீமையும் உருவாக்கி இவங்களுக்குள்ள வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை நாங்கள் நடத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரியான டோர்னமெண்ட்டையும் நடத்துனாங்க icl. இந்த cricket உலகத்தில் பெரிய சலசலப்பு உருவாக்க ஆரம்பிச்சது. ஐசிஎலுங்கிறது இவ்வளோ சம்பளம் தரக்கூடிய ஒரு டோர்னமெண்ட்டாக நடந்துக்கிட்டு இருக்கே, அப்போது இந்த மற்ற cricket போர்ட்ஸ்லாம் சம்பளம் கம்மியாக தான் தந்துக்கிட்டு இருக்காங்களோ அப்படிங்கிற பேச்செல்லாம் அடிபட ஆரம்பிச்சது. அதே சமயத்தில் ஐசிசி ஐசிஎலுக்கு அஃபீஷியலான அங்கீகாரம் கொடுக்கறதுக்கு மறுத்தாங்க. ஏன்னா பிசிசிஐ உங்களோட சண்டை போட்டுட்ருக்கு, பிசிசிஐ உங்களை அங்கீகரித்தாங்கன்னா நாங்கள் உங்களை அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க ஐசிசி. ஒருவேளை ஐசிசி அப்போவே icl அங்கீகரிச்சிருந்தாங்கன்னா இப்போ பிசிசிஐயே ஐசிஎலுக்கு கீழே தான் இருந்திருக்கும். இதில் ஒரு சில பேருக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்ல வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. என்னென்னா, பிசிசிஐ அப்படிங்கிறது ஒரு தனியார் நிறுவனம், அது வந்து கவர்மெண்ட் பாடி கிடையாது. கவர்மெண்ட்டை எதிர்த்துக்கிட்டு icl அப்படிங்கிற ஒரு அமைப்பை சுபாஷ் சந்திரா உருவாக்கலை. பிசிசிஐ அப்படிங்கிற ஒரு தனியார் அமைப்பை எதிர்த்து தான் icl அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்குறாரு சுபாஷ் சந்திரா. ஏன்னா பிசிசிஐங்கிறது ஒரு மோனோபோலியாக மாறிக்கிட்டு இருக்கு. cricket கேமில் யங்ஸ்டர்ஸுக்கான வாய்ப்பை அவங்க உருவாக்கி தரமாட்டேங்கிறாங்க, அதுக்கு மாற்றா ஐசிஎல்லை நான் உருவாக்குறேன் அப்படின்னு தான் அவர் சொன்னார். சொல்லப்போனால் அதுதான் ஐசிஎல்லும் செஞ்சது. நிறைய டொமஸ்டிக் பிளேயர்ஸ் வந்து ஐசிஎல்ல விளையாடுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. இது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா, பிசிசிஐயுடைய மோனோபோலியை உடைக்கிறதுக்கு இந்தியாவில் இருந்த பல ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்லாம் முன் வந்தாங்க. பிசிசிஐ ஸ்டேடியம் தரலன்னா என்ன, எங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்டேடியமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு அந்தந்த ஸ்டேட்டுடைய கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஸ்டேடியம் எல்லாம் ஐசிஎலுக்காக திறந்து தந்தாங்க. சென்னையிலேயே மாயாஜாலில் இன்டர்நேஷ்னல் cricket ஃபெசிலிட்டியோட ஒரு கேம்பை கூட ஏற்பாடு பண்ணி தந்தாங்கன்னா பார்த்துக்கோங்க. லாலு பிரசாத் யாதவ் வந்து அந்த சமயத்தில் ரயில்வே துறையுடைய அமைச்சராக இருந்தார், மத்திய அமைச்சராக. அவர் என்ன பண்ணார்னா, தன்னுடைய ரயில்வே துறையுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே இருந்த அத்தனை ஸ்டேடியத்தையுமே திறந்து விட்டார். ஐசிஎல்லை நடத்திக்கோங்க, யங்ஸ்டர்ஸ் விளையாடுறதுக்கான வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி தருவீங்க, கண்டிப்பாக நீங்கள் நடத்துறதுக்கான ஃபுல் சப்போர்ட்டை நான் தரேன் அப்படின்னாரு. இன்னும் ஒரு படிக்கு மேலே போய் என்ன தெரியுமா பண்ணார்? பிசிசிஐயும் ஐசிஎல்லும் தனித்தனியாக டீமை உருவாக்கி சண்டை போட்டு காட்டுங்க, யார் பெரிய ஆளுன்னு அப்போ முடிவு பண்ணலாம் அப்படின்லாம் பேட்டி கொடுத்தாரு. பிசிசிஐ ஐசிஎல்லை நோக்கி விளையாட போன வீரர்கள் மேலே கடும் நடவடிக்கைகள் எடுத்துச்சு. அதோட இது எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு யோசிச்சு கடைசியாக அவங்களுடைய பெரும் ஆயுதத்தை பயன்படுத்தினாங்க. என்னன்னா, சர்வதேச போட்டிகளில் விளையாடுறதுக்கு ஐசிஎல்ல விளையாடின வீரர்களுக்கு நாங்கள் தடை விதிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது ஐசிஎல்ல ஃபாரின் பிளேயர்ஸ் விளையாண்டாங்கல்ல, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஆஸ்திரேலியன் பிளேயர் ஒருத்தர் வந்து ஐசிஎல்ல விளையாடுறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து ஆஸ்திரேலியாவுடைய நேஷ்னல் டீமில் வந்து விளையாடுறாருன்னா அவர் விளையாடக்கூடிய அணியோட இந்தியா டீமுங்கிறது ஆடாது அப்படிங்கிற தடையை வந்து பிசிசிஐ சொன்னாங்க. இது ஆஸ்திரேலியாவுடைய cricket போர்டுக்கு பெரிய நெருக்கடியை கொடுத்துச்சு. தம்பி நீ வந்து விளையாடக்கூடாதுப்பா, நம்ம டீமு கூட இந்தியா விளையாடாது, தயவு செஞ்சு கிளம்பி வந்துருன்னு நெருக்கடி கொடுக்க ஆரம்பித்தாங்க. இப்படி ஃபாரின் பிளேயர்ஸ் போக ஆரம்பிச்சதுக்கப்புறமா ஐசிஎலோட பிராண்ட் வேல்யூங்கிறது குறைய ஆரம்பிச்சது. அதே சமயத்தில் பிசிசிஐ என்ன பண்ணாங்கன்னா, பிசிசிஐலேருந்து கிளம்பி போய் ஐசிஎல்ல விளையாட போன வீரர்களுக்கெல்லாம் நாங்கள் மன்னிப்பு வழங்கி மறுபடியும் சேர்த்துக்கிறோம் அப்படின்னு அறிவிச்சாங்க. இதுதான் சரியான வாய்ப்பு, இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது, ICL விழுந்துக்கிட்டு இருக்கு, இந்த சமயத்தில் மறுபடியும் பிசிசிஐக்கே போய் விளையாட ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு பல வீரர்கள் பிசிசிஐ நோக்கி திரும்ப ஆரம்பித்தாங்க. அதனால் ICL பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ஆகாமல் அப்படியே அஸ்தமிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஐசிஎலோட இவ்வளவு துல்லியமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு மிகப்பெரிய தூணாக விளங்கினவர் கபில் தேவ். இந்த டிசைன் கம்ப்ளீட்டாகவே அவர் தான் போட்டு தந்தாருன்னு சொல்லுவாங்க. அவர் மேலே பிசிசிஐ இன்னும் கடுப்பாச்சு. ஏன்னா நேஷ்னல் cricket அகாடமி அப்படிங்கிற பிசிசிஐயோட ஒரு அகாடமிக்கு தலைவராக அப்போ இருந்தார் கபில் தேவ். ஏன்டா இங்கே இருந்துக்கிட்டே நீ போய் அங்கே கடையை விரிக்கலாமா அப்படின்னு டென்ஷன் ஆகி கபில் தேவை வேலையை விட்டே தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா மன்னிப்பு கடிதம் எழுதி நான் இப்போ ஐசிஎல்ல இல்லை, நான் வெளியில் வந்துட்டேன் அப்படின்னு கபில் தேவ் எழுதி தந்தார். ஆனால் அதுக்கப்புறமா கூட அவருக்கான அங்கீகாரத்தை இன்னைக்கு வரைக்கும் பிசிசிஐ தர மறுக்குது. சரியாக இதே காலகட்டத்தில் ராஜஸ்தான்லேருந்து ஒரு ராக்கி பாய் பிசிசிஐக்குள்ளே காலடி எடுத்து வச்சார். அவர் பேர் மிஸ்டர் லலித் மோடி. வந்த வேகத்தில் ஜக்மோகன் டால்மியாவை பிசிசிஐ பிரசிடென்ட் பொறுப்புலேருந்து தூக்கிட்டு அந்த இடத்துக்கு தன்னுடைய ஆதரவில் இருந்த சரத் பவாரை கொண்டு வந்தார் லலித் மோடி. இவர் வைஸ் பிரசிடெண்ட்டாக அதுக்கப்புறம் மாறினார். அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி எட்டில் indian premier league அப்படிங்கிறத நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம் அப்படின்னு கொண்டு வந்தார் லலித் மோடி. கரெக்டாக சொல்லணும்னா ஐசிஎலோட ஜெராக்ஸ் காப்பியை கொண்டு வந்தார். அதே மாதிரி கவர்னிங் பாடி, அதே மாதிரி டீம்ஸு எல்லாமே அதே செட்டப்பு, ஆனால் அஃபிஷியலாக கொண்டு வந்தார். பிசிசிஐ மூலமாக அஃபிஷியலாக ஐசிசி அங்கீகாரத்தோடு அதை கொண்டு வந்தார்.
கொண்டு வந்துட்டு இது ஐசிஎலுக்கு அகெயின்ஸ்டாக அதே மாதிரி நாங்கள் உருவாக்கல, இதை நாங்கள் பல வருஷமாக யோசிச்சுட்டு இருக்கிற ஒன்று, இப்போ அதை நாங்கள் செயல்முறைப்படுத்துகிறோம் அப்படின்னு வர சொல்லிக்கிட்டார். பிசிசிஐ எதிர்த்து icl கோர்ட்டுக்கு போனாங்க. எங்களை மாதிரியே ஒரு டோர்னமெண்ட்டை எங்களை காப்பி அடித்து பண்ணுறாங்க, எங்களோட விளையாண்ட வீரர்களுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க பிசிசிஐ அப்படிங்கிற குற்றச்சாட்டெல்லாம் முன் வச்சு கோர்ட்டில் வழக்கை தொடுத்தாங்க icl. ஆனால் அப்படி வழக்கு தொடர்ந்தும் பிசிசிஐயுடைய இந்த பொலிட்டிக்கல் இரும்பு பவர் மூலமாக icl அப்படிங்கிறது ஒட்டு மொத்தமாக இந்தியா மண்ணிலிருந்து காணாமல் போயிடுச்சு. இப்படி உருவான அந்த ஐபிஎல்ல அதுக்கப்புறமா ஏகப்பட்ட குளறுபடிகள் நடந்துச்சு, ஏகப்பட்ட சரிவுகள் சந்திச்சது. அதுக்கப்புறமா மறுபடியும் எழுந்து நின்று இன்றைக்கி இவ்வளோ பிரம்மாண்டமாக வளர்ந்துருக்கு அப்படிங்கிறது தனிக்கதை. இப்போ நம்ம பார்த்தது ஐசிஎல்லோட பிசி மட்டும்தான். icl பிறந்ததுக்கப்புறமா என்னாச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு வாட்டி அதையும் தெளிவாக பார்த்துடலாம். இந்தியாவில் கிரிக்கெட்டுக்கு இவ்வளவு பொட்டென்ஷியல் இருக்குது அப்படிங்கிறத சரியாக அடையாளம் காட்டி தந்தவர் சுபாஷ் சந்திரா. அதே மாதிரி இந்தியாவில் டொமஸ்டிக் லெவலில் விளையாடக்கூடிய திறமையான இளம் வீரர்களுக்கு சரியான அங்கீகாரத்தையும் அடையாளத்தையும் வாங்கி தந்தவரும் சுபாஷ் சந்திரா தான். அதனால தான் இன்றைக்கி ஐபிஎல்ங்கிறது இந்தியாவில் விளையாடக்கூடிய இளம் கிரிக்கெட்டர்களுக்கு மிக முக்கியமான ஒரு வாசலாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ஐசிஎல்ங்கிறது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட டோர்னமெண்ட்டாக இந்தியாவில் நடந்திருக்கணும், தொடர்ந்து நடந்திருக்கணும். ஏன்னா அப்படி நடக்கும்போது ஐபிஎலுக்கு ஈக்குவலான இன்னொரு போட்டியாக, இன்னொரு டோர்னமெண்ட்டாக ஒரு ஆரோக்கியமான ஒரு போட்டி சூழலை அது உருவாக்கியிருக்கும். அதே மாதிரி ஒரு ஆரோக்கியமான பிஸ்னஸ் சூழலையும் அது உருவாக்கியிருக்கும். இன்னும் நிறைய இளம் வீரர்களுக்கு வாய்ப்புகளையும் அது உருவாக்கி தந்திருக்கும். அது நடக்காமல் போனது கொஞ்சம் வருத்தமான விஷயம்தான். சரி, ஓகே பிக் பஸ், ஐபிஎல்லோட கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். IPL நெருங்கிட்டு வருது. ஐபிஎல்லோட வரலாறை தெரிஞ்சுக்கிட்டு ஐபிஎல்லை பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு ஒரு கூடுதல் சுவாரஸ்யம் கிடைக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி எங்கள் யூடியூப் பக்கத்துக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அமைக்கிறீங்க. ஃபேஸ்புக்கில் புதுசாக பார்த்துருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிவிடுங்க. அதே மாதிரி எங்களுடைய மற்ற சோஷியல் ஹேண்டில்ஸ் இன்ஸ்டாகிராம், டெலகிராம், அப்புறம் வந்து ட்விட்டர், இதெல்லாம் கூட நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. புது புது அப்டேட்ஸ்லாம் அதில் தான் தர்றதாக இருக்கும். ஸோ உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Okay, bye.